Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்காயை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ முருங்கைக்காய் சீசன் அப்படிங்கிறதுனால எல்லா பக்கமும் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா முருங்கைக்காய் நிறைய இருக்குது. இது எங்கள் வீட்டில் உள்ள முருங்கைக்காய் தான் பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்கு. ஒரே நாளில் வந்து நம்ம அவ்வளோத்தையும் நம்ம வந்து சாப்பிட முடியாது. அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்று பறித்து கடையில் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு வந்து எல்லா முருங்கைக்காவும் ஒரே டயத்தில் நல்லா விளைஞ்சிடுச்சு. அதனால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எல்லா முருங்கைக்காயும் பறிக்க போகிறோம். பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு சைடு வந்து பறிச்சது, இன்னும் மேலெல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். முருங்கைக்காய் சீசன் வந்து இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் தான் நமக்கு வந்து முருங்கைக்காய் இருக்கும். ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் சின்ன காய் தான், ரொம்ப நீட்டமாக இருக்காது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் இருக்க முருங்கைக்காய் எல்லாமே பறிச்சாச்சு. எல்லா காயுமே பறித்து முடித்ததுக்கப்புறமா நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு காய் இருக்குது நமக்கு. நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணனா ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் நீங்கள் பாக்ஸ்லேயும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஸ்டோர் பண்ண போகிறேன். இதை வந்து நான் கழுவலை, நீங்கள் வந்து கழுவுனா கழுவிட்டு கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கழுவாமல் ஸ்டோர் பண்ணிவிட்டு குக் பண்ணுறப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுக்கிறப்ப நான் கழுவிக்கிடுவேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சுக்கோங்க. இந்த முருங்கைக்காய் வந்து ஒரு ஒன் வீக் வரைக்கும் தான் நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கப்புறமா நம்ம துணி வைக்கிறதுனால வந்து அது வந்து கொஞ்சம் பூசணம் பூத்த மாதிரி ஆகிடும், பூஞ்சைகள்லாம் வந்துடும். அதனால் ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள்லாம் ஸ்டோர் பண்ண முடியாது. நான் வந்து ஒரு ஒன் வீக்கு தான் ஸ்டோர் பண்ணுவேன். நான் மேக்ஸிமம் ரொம்ப ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. சரி, உங்களுக்காக எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி முருங்கைக்காயை தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூடாது. அந்த துணியில் துணி வந்து ஈரம் இல்லாமல் தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து காய் கட் பண்ணியிருக்கோம். மீதி எல்லாமே பக்கத்தில் ஷேர் பண்ணியாச்சு. கடையிலலாம் கொடுக்கல, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ரெண்டு ரெண்டு காய் கொடுத்தாச்சு சும்மாவே. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு ரேக் அடுக்கி முடித்ததுக்கப்புறமா அதுக்கு அடுத்து அதே துணியை நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா ஃபோல்டு பண்ணி திரும்பியும் அது மேலே அடுக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா முருங்கைக்காயை ஸ்டோர் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒன் வீக் வருது. அதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த துணி எல்லாமே கொஞ்சம் ஈரம் கொடுத்து அந்த பூஞ்சைகள் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தாலும் டிஷ்யூ பேப்பரையும் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கெட்டவே போகாது. அப்படி இல்லை துணி இல்லைனாலும் வெறும் காயினாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா துணி இல்லாமலே நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். அப்படி இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து காட்டன் துணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு லைன் முடிச்சாச்சு. மீதி இருக்க இன்னொரு லைனே என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அதே மாதிரி துணியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரேஷன் கடையில் கொடுக்குற வேஷ்டி தான். அது எப்போவுமே கிச்சனில் வந்து ஒரு வேஷ்டி இருக்கும். நமக்கு அப்பப்போ இட்லிக்கு இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ நம்ம வந்து இட்லி துணியுமே மாற்றணும். நம்ம நிறைய பேர் என்ன செய்கிறோம் அப்படின்னா இட்லி துணியை மாற்றுறதே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஆவியில் தான் வேக வைக்கும், இருந்தாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது அந்த இட்லி துணியை நம்ம கண்டிப்பாக மாற்றணும். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஹெல்த்தியாக இட்லி சாப்பிட்றோம், அந்த துணியை மாற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து இதை வந்து மூடி வச்சாச்சு. இந்த மாதிரி நானும் ரெண்டு மூணு லைன் வச்சதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிட்டேன். இதை நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். இனிமேல் துணி இல்லாமலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு வந்து நம்ம வந்து முருங்கைக்காய் ஸ்டோர் பண்ணது பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்து வந்து மல்லி இலையும் புதினா இலையும் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து புதினா இலை. புதினா இலையை இந்த மாதிரி காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இலையை மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே கழுவிட்டு வைக்கலை. இந்த புதினாவுமே கழுவாமல் தான் வைக்க போகிறேன். குக் பண்ணுறப்ப நம்ம கழுவாமல் வச்சோம் அப்படின்னா மறக்காமல் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். அதை மட்டும் மறந்துடக்கூடாது. இப்போ நான் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறதுனால கழுவலை. அப்படி கழுவிட்டு வச்சோன்னா அந்த ஈரத்தை எல்லாத்தையுமே நம்ம ஒரு துணியில் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் வந்து அழுக ஆரம்பிச்சிடும் அந்த இலைகளெல்லாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லா இலையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஒரு பாலித்தீன் கவரில் தான் வைக்க போகிறேன் நான். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து பாக்ஸ் வைக்கலை. இந்த ஸ்டெம்ஸ் எல்லாத்தையுமே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா திரும்ப வந்து நட்டு வைக்க போகிறேன். நான் வந்து இதை திரும்பியும் நம்ம வளர வச்சுக்கலாம். புதினாவும் சரி பொன்னாங்கண்ணி கீரை இந்த ரெண்டுமே இந்த தண்டுகளை வச்சோன்னா நமக்கு வந்து வளர்ந்துடும். இந்த ரெண்டையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல் காம்பு எல்லாத்தையும் வச்சுட்டு டெய்லி என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா புதினா நம்ம வீட்டிலே பறிச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒரு பாலித்தீன் கவரில் ஸ்டோர் பண்ணிட்டேன். நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் பாலித்தீன் கவரில் வச்சோம் அப்படின்னா நீங்கள் எப்படி வச்சிங்களோ அப்படியே இருக்கும். நம்ம புதினா கேட்டால் அப்படியே ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சோம்னா அது வந்து ரெண்டு நாள்லேயே வாடிடும். இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து மாத கணக்கானாலும் என்ன செய்யும் அப்படின்னா நீங்கள் ஸ்டோர் பண்ண மாதிரியே தான் இருக்கும். புதினா இலை இந்த மாதிரி கவரில் வச்சு வச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அதே மாதிரி தான் இந்த மல்லி இலை. இந்த மல்லி இலையை மட்டும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வாஷ் பண்ண போகிறேன். ஏன்னா அது வந்து மணல் இருக்கும் அதிகமாக, அந்த வேர் பகுதியெல்லாம் மண் இருக்கும். அதனால் நான் வந்து இதை வாஷ் பண்ணிட்டு தான் வைக்க போகிறேன். பின்னாடி இருக்கிற பகுதியெல்லாம் ஸ்டெம் பகுதியை நான் கட் பண்ணியிருந்தேன். அந்த ரூட் பகுதியும் ஸ்டெம் பகுதியும் நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி இருக்கிற பகுதி எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப செட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் குழம்புக்கு எப்படி கட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
பழுப்பு இலைகள் இருந்துன்னா நீங்கள் எடுத்துருங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் குழம்பு வைக்கிறப்ப எடுத்து போடுறப்ப நீங்கள் வந்து எடுத்து தூர எடுத்துட்டு நீங்கள் வந்து நல்ல இலைகளை மட்டும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குழம்புக்கு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இலைகள் கிடச்சிருக்கு. நீங்கள் இப்படியே ஸ்டோர் பண்ணனாலும் பண்ணுங்கள், ஆனால் குழம்புக்குள்ளே போடுறப்ப கழுவிக்கோங்க. நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இதை வாஷ் பண்ணிட்டு தான் போட போகிறேன். இதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற மண் வாடை எல்லாம் போகணும். அந்த மண் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவி திரும்பியும் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா ட்ரைன் பண்ணியாச்சு. தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அதே பாக்ஸில் நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு நெட் கவர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நெட்டு மாதிரி இருக்கிற கவரில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வைக்க போகிறேன். டைரெக்டாக பாலித்தீன் கவரில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நெட் கவர் இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே நம்ம வடித்தது போக இன்னும் ட்ரைன் ஆகாமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நெட் கவர் இருந்துச்சு அப்படின்னா அந்த நெட் கவரை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உள்ளே வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் பாலித்தீன் கவரில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இல்லை நீங்கள் டைரெக்டாக பாலித்தீன் கவரில் வச்சிங்க அப்படின்னா அந்த ஈரத்தன்மைக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா அழுகிடும். இலைகள் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த கவரை வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் இந்த கிழங்குகள் எல்லாம் காய்கறி எல்லாம் வாங்கினா ஒரு சில சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அதில் நமக்கு கிடைக்கிறது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல் தூர வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த கவர் உள்ளே வச்சாச்சு. இதிலேருந்து தண்ணி இன்னும் நல்லா ட்ரைன் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா ட்ரைன் பண்ணிக்கோங்க. தண்ணி எல்லாத்தையுமே இந்த மாதிரி வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இதை நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பாலித்தீன் கவரில் வச்சு தான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன். அப்படியே டைரெக்டாக பண்ணாமல் இந்த மாதிரி கவரில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னாக்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது நான் வந்து ஒரு சீனி கிழங்கு வாங்குறப்ப எனக்கு இந்த கவர் கிடச்சிச்சு, நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் பாருங்கள் இந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் திரும்ப நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா நட்டு வச்சுருந்தேன். அது எல்லாமே இந்த மாதிரி வளர ஆரம்பிச்சிட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஸ்டெம்ஸை தூர போடாமல் யூஸ் பண்ணுங்கள். Thank you.